Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. நடிகர் விக்ரமுடைய நடிப்பில் வெளியான அந்நியன் திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதில் முக்கியமான கேரக்டரில் விக்ரம் கலக்கியிருப்பார். இந்த படத்தில் குட்டியம்பியா நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் விராஜ் பல பழங்கடங்களில் சின்ன வயது கதாபாத்திரமாக நடிச்சிருப்பாரு. வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளியான சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு இந்த படத்தில் நடிச்சது மூலமா ரொம்பவும் பிரபலமடைந்த இவர் இந்த படத்துடைய இரண்டாம் பாகத்திலுமே நடிச்சிருப்பாரு. இவர் வந்து விஜய்க்கு சொந்தக்காரர் அப்படின்றது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஆமா, நடிகர் விஜயுடைய தாய் சோபனாவும் விராஜுடைய தந்தையும் பிரபல பாடகருமான எஸ் ஏ சந்திர சுரேந்தரும் உடன் பிறந்தவங்க. இதனால நடிகர் விஜயுடைய தாய் மாமா மகன் தான் இந்த விராஜ் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.